அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் வந்து ஒரு புதிய அருமையான விஷயந்தான் இது. நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த விஷயம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் இப்படியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விதியை பற்றி கடவுள்கிட்ட வந்து என்ன சொன்னால் நம்ம வந்து போராடுறோம். அதாவது வந்து நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு, நாம் பிறந்த நட்சத்திரத்திற்கு வந்து நம்ம எந்த நட்சத்திரத்தில் இப்போ வந்து என்ன சொல்கிறோன்னா, ஒரு குருவோடைய நட்சத்திரத்தில் நம்ம பிறந்திருந்தோம் அப்படின்னா, குரு, சந்திரன், கேது இந்த மூணு பேருடைய நட்சத்திரம் வந்து ஒரு குரூப்பாக இருப்பாங்க, ஒரு குரூப்பாக இருப்பாங்க. செவ்வாய், சனி, சுக்கிரன் வந்து ஒரு குரூப்பு. சூரியன், புதன், ராகு வந்து ஒரு குரூப். இவர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒருத்தர் வந்து மேச வீதி, இன்னொருத்தர் வந்து சூரியனுடைய வீதி, இன்னொருத்தர் வந்து குருவுடைய வீதியில் இருக்கிறவங்க. இவங்க எந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன செய்ய எந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் பார்த்துக்கிடணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மூன்று பகுதியாக பிரிக்கணும். ஒரு பகுதி ஒரு 33%, இன்னொரு பகுதி ஒரு 33%, இன்னொரு பகுதி வந்து ஒரு 33%. வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, இரண்டு யோகங்களைத்தான் நாம் வந்து முழுமையாக அனுபவிக்க முடியும். மூணாவது யோகத்தை வந்து ஒன்றை அனுபவித்து விட்டால் இந்த ரெண்டில் அனுபவிச்சுட்டு இருக்கிறதுல ஒன்று வந்து அடி வாங்கிடும். எப்படி அப்படின்னா, இப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் ஒருத்தர் பிறந்திருக்கிறார், ரோஹிணி. ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் எது வேணாலும் பிறந்திருக்கட்டும். அவர்களுக்கு பிரச்சனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தாயே பிரச்சனை வரும், தாயே பிரச்சனையாக வருவான், அல்லது தாய்க்கு நாம் பிரச்சனையாக இருப்போம். சரி, தாய்க்கு நம்ம பிரச்சனை இல்லை அப்படின்னா உங்கள் பிள்ளை உங்களுக்கு பிரச்சனையாக வருவான். ஐயா வந்து உங்களுக்கு என்ன சொன்னான்னா, சந்திரன் உங்களுக்கு நல்லா இருக்குது, நோ ப்ராப்ளம், அம்மாவால் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, அம்மாவுக்கு நான் தொந்தரவு இல்லை. சந்திரன் என்று சொன்னால் வீடு, மனை, வாசல், பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் நமக்கும் பிரச்சனை இல்லை. சந்திரன் என்று சொல்லக்கூடிய வீடு, பக்கத்து வீட்டில் பிரச்சனை வந்துச்சுன்னா வந்து சந்திரனுடைய தொந்தரவு அப்படின்னு அர்த்தம். அப்போ இவர்கள் ஒரு திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஒரு பெண் திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்த பெண்ணு கல்யாண வாழ்க்கை பாதிக்குது. ஏற்கனவே அது வந்து சுக்கிர தோஷமுடையது தான், கல்யாண வாழ்க்கை பாதிக்குது. அப்போ கல்யாண வாழ்க்கை பாதிக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் திருவோணத்தில் போய் பிறந்தால் கல்யாண வாழ்க்கை பாதிக்கும் அப்படின்னாலும், இந்த குழந்தையோடைய ஆதிபத்தியத்தின் போய் வந்து தாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கஷ்டப்படணும். இந்த குழந்தையுடைய வாழ்க்கை நல்லா இல்லையே என்று கஷ்டப்படணும். அப்போ எப்போ ஒன்று என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய வாழ்க்கையில் குழந்தை குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த குழந்தையும், குரு ஆதிபத்தியம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு வந்து சில பொறுப்பு. குரு என்று சொன்னால் சில பொறுப்புகள், வேலை தொழிலில் வந்து பொறுப்பு. கேது என்று சொன்னால் அறிவு, ஞானம். கல்யாணம் முடிகிற வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தாயை இவர்கள் அனுசரித்து இருந்துடணும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் தாயை அனுசரி. கல்யாணத்திற்கு பிறகு இவர்களுக்கு குழந்தை வந்துடும். அப்போ குழந்தை என்பது ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, தாயை வந்து என்ன சொல்கிறான்னா ஓரத்தில் வைத்துக்கொள்ளக்கூடாது. கல்யாணம் ஆகிற வரைக்கும் தாயை வச்சுக்கிடலாம், அது ஒரு சப்ஜெக்ட். இந்த முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்வாங்க, குரு சந்திரன் கேது ஒரே கேட்டகரி. அந்த ஒரே கேட்டகரியில் கொண்டு ஒன்றை கொடுத்து ஒன்றை அழிச்சு போடுவான். ஒன்றை கொடுப்பான், ஒன்றை அழிச்சிருவான். கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் தாயை பிடிச்சிக்கோ. பொம்பளை பிள்ளையாக இருந்தால், ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து உன்னுடைய பிள்ளையை பார்ப்பதற்கு தாய் வரக்கூடாது. வந்துட்டான்னா அப்போ குழந்தை பார்க்கறதுக்கு ஆள் இருக்கு, அதை பார்க்கறது தாய். அப்போ 2 ப்ளஸ் வந்துருச்சு. கேது என்ன செய்வான், உனக்கு இங்கே உங்களுக்கு ஏதாவது முடக்கத்தை கொடுத்துருவான். அப்போ கேதுவை வந்து கேது என்ன சொல்கிறான்னா, ஏதாவது முடக்கத்தை நமக்கு கொடுத்தால் நம்மளால் தாங்க முடியாது, தாங்க முடியாது. அப்போ குழந்தையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வேலைக்காரர்கள் வைத்து கூட நீங்கள் வந்து என்ன சொன்னா வளர்த்து கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு என்ன நடக்கும்? தாயும் குழந்தையும் உங்களுடைய குழந்தையும் ஒரு இடத்தில் இருக்கும்போது 2 ப்ளஸ் வந்து விடுகிறது. ஒரு ப்ளஸ்ஸை வந்து என்ன சொன்னால் நீங்கள் வந்து மைனஸ் அனுபவிக்கணும். அப்போ உங்கள் வீட்டில் வந்து குழந்தை இருக்குது, குழந்தைய பார்த்துக்கிற ஆள் இருக்குது. அப்போ உங்களுக்கு ஏதாவது தடைகளை வந்து கேது வந்து கொடுத்துருவார். ரெண்டு நல்லா இருக்குல்ல, அதுக்கடுத்து நான் எனக்கு என்ன வேலை அப்படிம்பார்.
அப்போ நீங்கள் எப்பயுமே எந்த நட்சத்திரத்தில், எந்த நட்சத்திரம் இல்லை, குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தால் குருவும் சந்திரனையும் நீங்கள் அனுபவிக்கீங்களா, எடுத்துடுங்க. ஏதாவது ஒன்றை வந்து உங்களுக்கு அளப்பறையை கொடுக்கக்கூடிய விதமாகத்தான் அந்த ஜாதகம் வந்து வரும். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா, குருவோடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்காங்க. ஆனால் தாய் சப்போர்ட்டாக இருக்கிறது, குழந்தை பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. என்ன பண்ணலாம்? குழந்தை நல்லா இருக்கணுமா, தாயை தூக்கி எறியணுமா? அப்போ இக்கட்டான சூழ்நிலை. அப்போ அந்த குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த அவர்களுக்கு குழந்தை வந்த பிறகு வந்து தாய் ஓரத்தில் இருக்கக்கூடாது. தாயும் ஓரத்தில் இருக்கிறது, குழந்தையும் ஓரத்தில் இருக்கிறது. இதில் இப்போ ரிப்பேர் பண்ணக்கூடிய ஆதிபத்தியம் யாருன்னா குழந்தை வந்து ரிப்பேர் பிரச்சனையை கொடுக்கிறது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. அப்போ எந்த ஒரு மனிதனுக்குமே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அடுத்த சப்ஜெக்டு செவ்வாய் சனி சுக்கிரன் இந்த நட்சத்திரத்தில் 3 நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். ஏன்னா உடல் ரீதியாக நம்ம நல்லா இருக்கணும். ரெண்டாவது நமக்கு ஒரு தொழில் வேணும். ஆம்பளையாக இருந்தால் தொழில் வேணும். செவ்வாய் சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் ஆணாக இருந்தால் அவர் உடல் ரீதியாக பலவானாக இருக்கணும். பலவான் என்பது செவ்வாய், சனி என்பது தொழில். அப்போ ஒரு மனிதன் பலவானாக இருக்கணும், அவருக்கு தொழிலும் இருக்கணும். ஆனால் சுக்கிரன் பிரச்சனைக்குரியவனாக வருவான். அப்போ கல்யாணம் தான் பிரச்சனைக்குரியது. இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, செவ்வாய் சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறப்பதனால் தப்பு கிடையாது. ஆணாக இருந்தால் அவனுக்கு தொழிலும் வேண்டும். அந்த தொழிலை பார்க்கக்கூடிய வலிமை அவன் உடல் பலமுள்ளவனாக இருக்கணும். அப்போ அவன் நட்சத்திரம் வந்து வலிமையாக இருக்கணும். நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன செவ்வாய், தொழில் என்பது சனி. இது ரெண்டும் சரியாக இருந்து விட்டது என்று சொன்னால் அவனுக்கு பிரச்சனை என்பது சுக்கிரன். அப்போ சுக்கிரன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, வேலை பார்க்குற இடம் கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கணும். 3 நாள் வெளியே வேலை பாருங்க, 4வது நாள் வீட்டுக்கு வாருங்க, 2 நாள் இருங்க, போயிருங்க. அப்போ என்ன சொன்ன, அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்காது. இந்த செவ்வாய் சனி சுக்கிரனில் எந்த ஆண் பிறந்தாலும் உங்களுக்கு தொழில் அமைஞ்சு நல்லா அமைஞ்சு உடல் ரீதியாக வந்து என்ன சொன்னால் மருத்துவரிடம் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய நிலைமையில் நீங்கள் இல்லை என்று சொன்னால் மனைவியை வந்து என்ன சொன்னால் தொழில் நிமித்தமாக பிரிந்து விடுங்கள்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல பெண் சனியோடைய நட்சத்திரம். அப்போ சனியோடைய நட்சத்திரம் என்பது என்ன என்று சொல்லி வரும்போது உடல் ரீதியாக அந்த அம்மனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கல்யாண வாழ்க்கையில் வீடு வாசல் கணவன் குழந்தைகளோடு நல்லா இருக்கிறது. ஆனால் அந்த அம்மா வேலைக்கு ஆசைப்படுது, கிடைக்காது. நான் வீட்டில் சும்மா இருக்கனே, நான் வீட்டில் சும்மா இருக்கனே, நான் வீட்டில் சும்மா இருக்கனே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அம்மா வேலை கிடைத்து விட்டால் கணவனுக்கும் அந்த அம்மாவுக்கும் ஆகாது, கருத்து வேறுபாடு வந்துடும். அப்போ நாம் என்ன செய்யணும்னா, 3 கிரகங்களில் நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா, செவ்வாய் நட்சத்திரம், சனி நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொல்கிறான்னா, பெண்ணாக இருந்தால் நீங்கள் தொழில் நிமித்தமாக ஒரு 10 பைசா சம்பாத்தியம் பண்ணி உடல் ரீதியாக பலமாக இருந்தால் ஒரு வாரத்துக்கு ஒருக்க தான் வீட்டுக்கு வந்துட்டு போகிற மாதிரி இருக்கிற சூழ்நிலையை உருவாக்குனா சுக்கிரன் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். சரி, இல்லை எனக்கு சுக்கிரன் வேண்டாம், எனக்கு வேலைக்கு போகல அப்படின்னா கணவனோடு நீங்கள் சேர்ந்திருக்கலாம். உங்களுக்கு பலமான உடல் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்குது, இல்வாழ்க்கையை சுகமாக அனுபவிக்கலாம். தொழிலுக்குன்னு போனீங்கன்னா இல்லற வாழ்க்கையை விட்டு இல்லற வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய முழுமையான இன்பம் கிடைக்காது. சரி, இல்லற வாழ்க்கையில் வந்து ஒரு முழுமையான இன்பத்தை நீங்கள் அடைந்து விட்டால் தொழில் சரியாக இருக்காது. இது ஆணாக பிறந்தாலும் பெண்ணாக பிறந்தாலும் விதி மாறாது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து பெண் என்ன செய்யணும்? நமக்கு கலத்திர வாழ்க்கை தான் முக்கியம். அப்போ கலத்திர வாழ்க்கை தான் முக்கியம் எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நல்ல நோயற்ற வாழ்வும் சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய கணவன் சம்பாதித்து போட அவருக்கு நல்லா ஆக்கி போட்டு வீடு வாசலை நன்றாக பார்த்து குழந்தையை நன்றாக பார்த்து நீங்கள் வந்து என்ன சொன்ன சுகமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் சனியை பிடிக்காதீர்கள். சரி, தெய்வாதீனமாக சனி வந்து எனக்கு கிடைச்சிருச்சு சாமி, என் புருஷனு நல்லா தான் இருக்காருன்னா நீ நோயாளி ஆயிடுவ. செவ்வாய்க்கு இன்னொரு பெயர் என்ன தெரியுமா? நோயாளி. செவ்வாய்க்கு இன்னொரு பெயர் ஆஸ்பத்திரி எங்க? அடிக்கடி அப்போ நான் ஆஸ்பத்திரிக்கு போய் தொழில் இருக்குது ஓகே, வீட்டுக்காரர் நல்லா வச்சுக்கிட்டுறாரு ஓகே, ஆனால் வீட்டுக்காரர் வண்டியில் வச்சு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போவார். பீசிங் வந்துருச்சு சார், நான் வந்து என்ன சொன்னேன்னா ஆஸ்பத்திரியில் கொண்டு அம்மாவை காட்டிட்டு வரேன். எங்கே வேலை பார்க்கான்னு கேட்டேன். ஆமாம், இங்கே வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்காங்க. எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க? அதான் 50,000 வாங்குறாங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா, அவன் வாழ்க்கையில சொல்லிட்டான், நீ ஏதாவது ஒன்றை இழக்கணும் அப்படிங்க.
இல்லைன்னா சமன்பாடு என்று சொன்னால் 33 33 33 தான். அப்போ 99% தான். இதில் எதை வந்து வைத்துக் கொள்வது, எதை விட்டு விடுவது என்பதை நீங்கள் வந்து தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையில் தீர்மானம் பண்ணிருங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் ஆதிபத்தியம் குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, கேதுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க எப்பயுமே ரெண்டை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஒன்றை விட்டு தான் ஆகணும். மூணையும் கையில் வச்சுருக்க முடியாது. ஒன்று வந்து டம்மி பீஸாக தான் இருக்கும். செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, சனியோடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, தொழிலும் சுக்கிரனும் நல்லா இருந்ததுன்னா நோயாளி நோயாளி. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாயும் சுக்கிரனும் நல்லா இருந்ததுன்னா சனி நல்லா இருக்காது, தொழில் நல்லா இருக்காது. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாற்ற முடியாது. அதற்கு அடுத்து சூரியனுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம். ஆணாக இருந்தால் அரசாங்க உத்தியோகம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாம் ஓகே. ராகு எப்பயுமே சூரியனும் ராகு வந்து ஒரு பவர்ஃபுல். இந்த ரெண்டு பவர்ஃபுல்லை வச்சுக்கிட்டீங்கன்னா புருஷ பொண்டாட்டிக்குள்ளே கருத்து வேறுபாடு வந்துடும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களில் சூரியன் என்று சொல்லக்கூடிய வலிமையான ஆதிபத்தியமோ உத்தியோகம், தலைமை பொறுப்பு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா, ராகுவோடைய அமைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த உத்தியோகத்தால் வரக்கூடிய வந்து லக்ஸுரி காரு, வசதி, பங்களா எல்லாம் இருந்துச்சுன்னா கடைசியில் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வந்துடும். இல்லைன்னா கோர்ட்டு கேஸ் ஏதாவது வந்துடும். இல்லை கணவன் மனைவிக்குள்ளே டைவர்ஸ் வந்துடும். அப்போ ஆணாக இருந்தால் நல்ல உத்தியோகம் பார்க்கீங்களா, அதனால் அந்த உத்தியோகத்தால் பெரிய லக்ஸுரி வந்துருச்சா, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வராமல் நீங்கள் வந்து இருந்து கொள்ள பழகிக்கிடணும். இல்லைன்னா எல்லாருக்கும் உத்தியோகம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, வசதி இருக்குது, கூப்பிட்டோன்னா ஆள் வந்து என்ன சொன்ன எல்லாமே வாங்கி கொடுக்க இருக்கிறது என்று சொன்னால், புதன் என்று சொன்னால் நீ நட்பால் கெடுவாய். புதன் என்று சொன்னால் இல்வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் வந்து பேச்சுவார்த்தையில் கருத்து வேறுபாடு வந்து கோர்ட்டுக்கு போய் விடுவாய். இத்தனை வரும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, ஒவ்வொரு மனிதனும் முதலில் நம்மை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், 3 கிரகங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நம்ம நட்சத்திரம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற நட்சத்திரம் 2 நட்சத்திரங்கள். இதில் ஒரு டம்மி பீஸ் இருக்கும். எந்த பீஸு நமக்கு தேவையோ அதை வலிமைப்படுத்திக்கிட்டு இன்னொரு டம்மி பீஸாகவே அதை நம்ம நடத்தினா தான், அப்படி போனால் தான் நம்ம வாழ்க்கை இனிக்கும் என்று என்னுடைய அனுபவம். இப்போ எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து தொழில் நல்லாயிருக்கு, தொழில் நல்லாயிருக்கு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் வந்து இன்னமும் என்ன சொல்கிறேன்னா நல்லா வந்து உடல் ரீதியாக செவ்வாய் ஆஸ்பத்திரிக்கு நான் போகிறது கிடையாது, போக மாட்டேன். ஏன்னா செவ்வாய் ஆதிபத்தியமுடைய அந்த நெகட்டிவை நான் அனுபவிக்கலை. ஆனால் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் வந்து எனக்கு பலவீனம் உண்டு. இதை எனக்கு தெரிஞ்ச காரணத்தினால நான் என்ன செய்வேன் தெரியுமா? ஆமாம், நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 3 கண்ணில் 2 கண்ணு தான் சரியாக இருக்குது, ஒரு கண்ணு வந்து நமக்கு சரியாக இருக்காது அப்படின்ட்டு அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு என்ன சொன்ன ரிப்பேரிங் ஃபேர் பார்ட்ஸை என் கையில் வச்சுக்கிட்டே இருப்பேன். அது எந்த நேரத்தில் பீஸ் போகும்னு தெரியாது. இதே மாதிரி தான் இப்போ குரு சந்திரன் கேது அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது என்ன சொன்னான்னா வந்து கேது என்று சொல்லக்கூடிய ஞானமும் அறிவும் அறிவால் திறமையும் நல்ல புத்திசாலித்தனமும் நமக்கு இருந்து வீடு வாசல் வசதி போக்குவரத்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா என்று சொல்லக்கூடிய சந்திரன் நமக்கு வலிமையாக இருந்தால் உன் புத்திரனால் உனக்கு பிரச்சனை தான். எல்லாருக்கும் சார் பையன்தான் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கான், பையன் படித்து முடித்து வந்து ஒரு 5 வருஷம் ஆச்சு, வேலை கிடைக்கல சார், நான் என்ன சார் பண்ணுவேன் அப்படிங்கிற புலம்பலை நீங்கள் புலம்பித்தான் ஆக வேண்டும். அதற்கடுத்து செவ்வாய் சனி சுக்கிரன், சுக்கிரனும் சனி நம்ம வீட்டில் நல்லா இருக்கு அப்படின்னா செவ்வாய் என்று சொல்லக்கூடிய நோய் நம்ம வீட்டுக்கு வந்துடுவார். செவ்வாயும் சனியும் வந்து என்ன சொல்றான்னா நமக்கு நல்லா இருக்குன்னா சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பணப்பற்றாக்குறை, மனைவியால் ஏற்படக்கூடிய கருத்து, மனைவியால் ஏற்படக்கூடிய இல்லற வாழ்க்கை சுகங்களில் நீங்கள் வந்து அற்பத்தனமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது விதி. இதை மாற்ற முடியாது. சரி, சூரியன் புதன் ராகு இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டீங்களா? புதன் நன்றாக இருக்கிறது, கல்வி நன்றாக இருக்கிறது, ஓகே. கல்வியை வச்சு என்ன சொன்னாலும் ஒரு உத்தியோகம் வாங்கிட்டோம், ஓகே. ராகு என்று சொல்லக்கூடிய போகஸ்தானாதிபதி உங்களுக்கு கொடுக்க மாட்டாரு. அப்ப அறிவால் அறிவன் என்று சொல்லக்கூடிய புதனால் நீங்கள் ஒரு உத்தியோகத்தை வாங்கி வாங்கி ஒரு அரசாங்கமோ அல்லது மாதச்சம்பளமோ நீங்கள் வாங்கி கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொன்னால், சூரியன் புதன் ராகு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகு என்று சொல்லக்கூடிய போகக்காரனை அவன் உங்களுக்கு எட்டாக்கனியாக தான். எல்லாம் இருக்குது சார், உத்தியோகம் இருக்குது சார், அறிவாற்றல் இருக்குது சார், பக்கம் பக்கமாக வந்து என்ன சார் ஒரு வேலையை அழகாக பார்ப்பேன் சார், கடைசியில் என்ன சொல்கிறான் சார், எதையுமே அனுபவிக்க முடியல சார் அப்படின்னா. இதுதான் இன்றைக்கி வாழ்க்கையுடைய தத்துவம், புரிஞ்சுக்கிடுங்க. கடைசியை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். குரு, சந்திரன், கேது, இதில் 3ல் எந்த ரெண்டை நீங்கள் வந்து நல்லா வச்சுக்கலாம். ஒன்று டம்மியாகத்தான் இருக்குது, அதை நீங்கள் அனுசரித்து சமாளித்து போகணும். செவ்வாய், சனி, சுக்கிரன் உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து 3ல் வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது வந்து ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், தெரியும். சூரியன், புதன், ராகு இந்த 3 நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா ஏதாவது ஒரு கிரகத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் நாம் மைனஸில் இருப்போம். நல்லா வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இது புரியும். எல்லாமே நல்லா நிறையா பார்க்குறீங்க இல்லையா? அப்போ வந்து என்ன விவரம் தெரிஞ்சானே பார்க்குறீங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு 2 நட்சத்திரங்கள் நல்லா வந்து நமக்கு வந்து வலது கை இடது கையாக இருக்கும். ஒரு நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் நமக்கு பாதிப்பை உருவாக்கும். முதலில் குரு நல்லா இருந்தால் சந்திரன் நல்லா இருக்காது, சந்திரன் நல்லா இருந்தால் கேது நல்லா இருக்காது, கேது நல்லா இருந்தால் சந்திரன் நல்லா இருக்காது. அப்போ 2 நல்லா இருக்கும், 1 நல்லா இருக்காது. அப்போ இந்த ஆதிபத்தியத்தில் தான் இன்று வரை நம்மளுடைய இயற்கை என்று சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் என்று சொல்லக்கூடிய அனைத்துமே ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு தீர்வு என்ன என்று சொல்வேன். எந்த கிரகம் நமக்கு பாதிப்பை குடிக்கிறதோ, எந்த நட்சத்திர கிரகம் நமக்கு பாதிப்பை கொடுக்கிறதோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை சாப்பிடாதீர்கள், தானம் பண்ணிருங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, ஒருத்தருக்கு கேது நல்லா இல்லை, காணப்பயிரை நல்லா அவிச்சு என்ன சொல்கிறான்னா வந்து சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு என்ன சொன்னா 1 கிலோ பயிரை வச்சு கொடுத்துருங்க. அதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் வராது. சந்திரன் நமக்கு நல்லா இல்லை, வீடு வாசலமையில் பெரிய பிரச்சனையாக இருக்குது, தாயால் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நான் வந்து என்ன சொன்னேன்னா, நல்ல அழகான பால்கோவா வாங்கி வந்து என்ன சொன்னான்னா தானம் பண்ணுங்க, உங்களுக்கு பிரச்சனை வராது. எனக்கு குருதான் பிரச்சனை, குழந்தை தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, கொண்டக்கடலையை வந்து என்ன சொன்னான், தட்சிணாமூர்த்திக்கு வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலையை வச்சு என்ன சொன்னான்னா உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு குழந்தைகளால் ஏற்படக்கூடிய இன்னல்களும் பெரும் பணத்தால் ஏற்படக்கூடிய இன்னல்களும் சரியாக போயிடும். சரியாக போகும்ல, பிரச்சனை வராமல் அது ஒட்டு போட்ட டயரு இப்போ இலக்கை அடைஞ்சிடலாம். சரி, அடுத்தது செவ்வாய் சனி சுக்கிரன் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், எனக்கு செவ்வாய் நன்றாக இருக்கிறது, சனி நன்றாக இருக்கிறது, அப்போ சுக்கிரனுக்கு உண்டான உணவாகிய வெள்ளை மொச்சையை நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து சாப்பிடாதீங்க, தானம் பண்ணுங்கள். ஐயா எனக்கு சுக்கிரன் நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கு, உடம்புக்கு தான் ஏன் சரியில்லை, செவ்வாய் வந்து நோய், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய நோய் வந்துருச்சுன்னா என்ன செய்யுங்க? நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது என்ன சொல்கிறான்னா இது துவரம் பருப்பை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து துவரம் பருப்பை வந்து என்ன சொல்கிறான்னா முருகன் கோயிலில் ஏதாவது ஒரு பகுதியில் இலை விரித்து, எங்கனே ஒரு இடத்துல முருகன் கோயிலுக்குள்ளே இலை விரித்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது ஒரு வாழை இலையில் பரப்பி நெய் தீபம் வந்து என்ன சொல்ல 9 ஏற்றி விடுங்க. மாதத்தில் ஒரு நாள் செஞ்சால் போதும். அது செவ்வாய்க்கிழமையை செஞ்சால் அந்த நோய் குறையும். சனி பிரச்சனை என்று சொன்னால் எல்லைக்காவல் தெய்வத்திற்கு என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யுங்க, கருப்பட்டி வந்து வச்சுட்டு வாங்க, கருப்பட்டி வச்சுட்டு வாங்க. அதே சமயத்தில் சூரியன் புதன் ராகு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், ராகு போகக்காரன் உங்களுக்கு நல்லதை கொடுக்குறானா பிரச்சனை இல்லை. அப்போ புதன் என்று சொல்லக்கூடியவன் வந்து நமக்கு வந்து பிரச்சனையாக இருக்கிறான். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை இருக்குதா, நீங்கள் பச்சை பயிர் என்று சொல்லக்கூடிய பாசி பயிரை வந்து என்ன சொன்னான்னா தானமாக கொடுங்க. அதற்கடுத்து என்ன சொன்னான், சூரியன் தான் எனக்கு பிரச்சனை, சூரியன் என்று சொல்லக்கூடியது தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா கோதுமையை தானம் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஓரளவு அவுட்லைன் புரியும் என்று கூறி, இதே மாதிரி தான் வந்து இந்த கிரக நிலைகள் இன்றைக்கு வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகி கொண்டிருக்கிறது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.